யாழில் அர்ச்சுனாவுக்கும் இருவருக்கும் இடையில் மோ*தல், தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தாக்கியதாக கூறி இருவர் யாழ்ப்பாண பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவும் தாக்கப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் நேற்று குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இரு தரப்பினரிடமிருந்தும் பெறப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு அர்ஜுனா சென்று அங்கு காணொளி பதிவில் ஈடுபட்டார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொளி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ஜுனாவிடம் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அர்ஜுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டார். இந்த நிலையில் அர்ஜுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டது. இதன்போது அர்ஜுனா பீங்கான் ஒன்றினை எடுத்து குறித்த நபரின் தலையில் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது.